Praise the Lord. இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் ஆண்டவர் நம்மோடு கூட அநேக காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட surrendering ourselves to the will of God, நம்மை தேவ சித்தத்திற்கு அர்ப்பணிப்பது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, இன்றைக்கு தான் ஹாப்பி கிறிஸ்மஸ், மேரி கிறிஸ்மஸ், ரொம்ப ஜாய்ஃபுல்லாக கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ், முதல் கிறிஸ்மஸ் ஹாப்பியாக இல்லை, ஜாயாக இல்லை. ஏன்னா மிகப்பெரிய குழப்பம், மரியாளுக்கும் ஒரு பயம், யோசேப்புக்கும் ஒரு குழப்பம். பாருங்க, மரியாளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ ஒரு குமாரனை பெறுவ, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் உலகத்தின் பாவத்தை எல்லாம் ரட்சிப்பார்னு சொல்லும்பொழுது அந்த அம்மாவால் நம்ப முடியல. இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே, இப்போ பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உதவி செய்வார் என்று அந்த வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்தாள். அதான் வேதம் சொல்கிறது பாருங்களேன். லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் 38ஆம் வசனம், அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவது. இன்றைக்கு தேவ சித்தம் நமக்கு ஒருவேளை ஆரம்பத்தில் புரியாமல் இருக்கலாம். தேவ சித்தம் செய்வது ஏதோ தப்பு பண்ணுறது போல நமக்கு இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆண்டவருடைய வில்லை நம்ம நிறைவேற்றுறது. ஆனால் நமக்கு தெரியாது, இது இன்னைக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் அநேக ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஆண்டவர் நமக்கு நல்லதுக்காக தான் இதை தடுத்திருக்கிறாரு, இது நன்மையாய் கர்த்தர் முடிவு பண்ணியிருக்கிறாரு, நல்ல வேளை நான் இப்போ இருக்கிறது தான் ஆண்டவருடைய சித்தம் அப்படின்னு நமக்கு அநேக ஆண்டுகளுக்கு பிறகு தாங்க தெரியும். அதனால பயப்படாம தேவ சித்தத்துக்கு அர்ப்பணிங்க. அது கடினமாக தான் இருக்கும். பாருங்க, யோசேப்பு கூட அப்படிதான். யோசேப்பு இந்த செய்தியை கேட்டு என்ன நினைக்கிறாரு? பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நான் குழந்தை பெற போறேன்னு சொல்றாங்களே என்று அதை கேள்விப்பட்ட பொழுது அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, குழப்பமா இருந்தது. ரகசியமாய் மரியாளை தள்ளிடணும்னு நினைச்சார், அவங்கள கல்யாணம் பண்ணிக்காம அப்படியே நம்ம ஒதுக்கிடணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் ஆண்டவர் தேவதூதன் மூலமாய் யோசேப்போடு பேசுறார், பா இது காட்ஸ் will, அவர் உலக ரட்சகர், அவரை நீ ஏற்றுக்கொள், மரியாளை நீ தள்ளக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவர் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு. ஸோ ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை யோசேப்பும் மரியாளும் அர்ப்பணித்ததின் நிமித்தமாய் இன்றைக்கு உலக இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நமக்கு ரட்சிப்பை கொடுக்க அவர் இந்த பூமியிலே வந்ததற்கு அன்றைக்கு மரியாளும் யோசேப்பும் தேவ சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார், ஒரு நன்மையை கர்த்தர் செய்ய போகிறார், நாம் எதிர்பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை உயர்வை கொடுக்க போகிறார். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? தேவ சித்தத்துக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். God bless you all.